பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மயிலு காலையிலேயே பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி, காஃபி, டீன்னு எல்லாமே செஞ்சுட்டேன்னு சொல்றாங்க. கோமதி, நீ ஏமா காலையில நாலு மணிக்கே எழுந்துச்சு எல்லாத்தையும் செஞ்சேன்னு கேக்குறாங்க. மயிலு நாலு மணிக்கு மேல பொட்டு தூக்கம் வராது, எங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்வேன், மூத்த மருமகளா பொறுப்பா நான் தானே எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜு மீனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து தலையாட்டிக்கிறாங்க. அண்ட் பாண்டியன் வெளியில போலான்னு வராரு. அப்போ மயிலு வெறும் வயித்தோட வெளியே போக கூடாது, டீ எடுத்துட்டு வரேன் குடிச்சிட்டு போங்கன்னு உள்ள போறாங்க. அந்த சமயத்துல கோமதி மயில் பண்ண வேலை எல்லாத்தையும் சொல்றாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியன் நான் சரவணனுக்கு நல்ல பொண்ணாதான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அண்ட் டீ எடுத்துட்டு வந்து மயிலு கொடுக்குறாங்க. டீ நல்லா இருக்குன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சொல்றாரு. அண்ட் கோமதி ஒரு பக்கம் மயில பாராட்டி தள்ளுறாங்க. மீனா கிட்டயும் ராஜி கிட்டயும் நீங்களாம் இப்படி வேலை பாத்தீங்களான்னு சொல்றாங்க. உடனே ராஜி மீனாவும் நீங்க ஒரே நாளா மாறிட்டீங்கன்னு சொல்றாங்க. அண்ட் மயிலு காஃபி கொடுக்க செந்தில் ரூமுக்கு போக போறாங்க. அப்போ மீனா அவர் எந்த கோலத்துல படுத்திருப்பாருன்னே தெரியலையே, நீங்க எழுப்பாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா மயிலு கேட்காம இவ்வளவு நேரமா தூங்க கூடாதுன்னு எழுப்ப போறாங்க. அப்போ செந்தில் அவங்கள பார்த்து கத்தி கட்டில இருந்து கீழே விழுறாரு. மயில் உடனே கத்திட்டே வெளியே போறாங்க. எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சுன்னு கேக்குறாங்க. கோமதி எல்லாத்தையும் போக சொல்றாங்க. அண்ட் மீனாவை செந்தில் கூப்பிடுறாரு. செந்தில் அவங்கள எதுக்கு உள்ள அனுப்புனேன்னு சொல்றாரு. மீனா நானா சொன்னேன், அவங்க நல்ல மருமகன்னு பேர் எடுக்க அவங்க அரங்கேற்றின டிராமால இதுவும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ராஜி சிரிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கதிர் ஏன் சிரிக்கிறேன்னு கேக்குறாரு. ஆமா அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு, அண்ணி எதுக்கு கத்துறாங்கன்னு கேக்குறாரு. உடனே ராஜி அது செந்தில் மாமாவை எழுப்பி காஃபி குடுக்கலான்னு போனாங்க. அப்பவே மீனாக்கா வேணான்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கேட்காம போனாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனா கத்துனாங்க. ஆனா அதுக்கப்புறமா இங்க வந்து ஒன்னு எழுப்பலான்னு நினைச்சாங்க. அங்க எப்படி செந்தில் மாமா கத்துனாரோ அதே மாதிரிதான் நீயும் கத்திருப்ப, அதே மாதிரிதான் இங்கேயும் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. உடனே கதிர் என்னெல்லாம் அவங்கள எழுப்ப வேணான்னு சொல்லு, நானே எழுந்திரிச்சிருவேன்னு சொல்றாரு. சரின்னு ராஜி சொல்றாங்க. இதுதான் இன்று எபிசோடா வரப்போகுது.